தவெக ஒரு அதிசயமான கட்சிங்க. இந்த மாதிரி ஒரு கட்சிய நம்ம உலகத்திலேயே பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாருமே அந்த கட்சிக்கு சாகருக்கு நான் வரேன் நான் வரேன்னு காத்துட்டு இருக்காங்க. அங்க செத்தா அனாதை பணம், ஒருவேளை தவெக கூட்டத்துல செத்தா அகில உலக ஃபேமஸான பணம். எந்த ஊரு கொட்டேஷன் தெரியலங்க, ஆளாளுக்கு இதையவே சொல்றாங்க. விஜய் சிஎம் ஆகிறதுக்கு வேண்டி நான் சாக கூட தயாருங்கிறாங்க. ஆனா விஜய சிஎம் ஆக்கியே தீர்வேன்னு ஒத்த கால நிக்கிற புசியானது சாகறதுக்கு ஒரு நாள் கூட தயாரா இல்ல. அட புசியானந்து மட்டும் இல்லைங்க, அந்த கட்சியில வந்து இப்ப சேர்ற எல்லாருமே சாகறதுக்கெல்லாம் தயாரா இல்ல. ஆனா விஜய பார்க்க வரவங்க மட்டும் சாகரன்னு சொல்றாங்க. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குங்க. அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும். இப்ப சமீபத்துல வந்த ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
வந்து பாத்தீங்கன்னா
மற்ற இடத்துல இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம். புரிஞ்சுங்களா? பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
இன்னொன்னு வந்து எங்க அண்ணன் வந்து சிஎம் வரணும். இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல, சிஎம் ஆயே ஆகணும்.
ஏங்க, மற்ற இடத்துல செத்தா கூட தெரியாது அவ்வளவா.
பாத்துட்டீங்கல்ல, இது எதுவும் நம்ம சொன்னது கிடையாதுல்ல. இத பத்தி தான் ஒரு பாதிரியாரு சர்ச்சில் பட்டைய கிளப்பி பேசியிருக்காரு. அதுக்கு முந்தின நாள் பாதிரியார் பேசுனது விஜய் தான் சிஎம் அப்படின்னு.
மக்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் நி- முதல்வர் மாத்திரம் அல்ல, தமிழகத்தை நிரந்தரமாய் ஆள போகிற ஒரு மாபெரும் முதல்வராய் அவர்.
ஆனா அவரு இவரு நாப்பத்தோரு பேரை கொன்ன கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுலயும் அவரு கொடுத்த அந்த ஸ்டில்லு சூப்பரா இருந்துச்சுங்க. இப்படி கைய தூக்கி நிக்கிறவங்க எல்லாம் விளங்க மாட்டி நிக்கிற குற்றவாளிகடா. இந்த குற்றவாளிக முன்னாடி ஏன்டா போறீங்க?
நானும் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
சமீப காலத்துல இந்த கிறிஸ்துவம் இந்த செலிபிரிட்டிகளுக்கு இடையில பட்டுட்டு சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்குதுங்க. பப்ளிக் லிமிடெட் கம்பெனிய பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, அவங்களுக்கு டைரக்டா ஜீசஸ் மட்டும்தான். ஆனா இந்த கல்லாப்பெட்டி கம்பெனிங்க இருக்கு இல்லைங்க, அவங்க டார்ச்சர் தான் தாங்க முடிய மாட்டேங்குது. இந்த முந்தா நேத்து விஜயோட அந்த ஃபங்க்ஷன்ல பேசின கல்லாப்பெட்டிக்காரரு, நான் அப்புறம் சீமான பத்தி பேசுற அந்த கல்லாப்பெட்டி கட்சிக்காரன், அந்த கம்பெனிக்காரங்க. அட அன்னைக்கு கூட ஒரு தம்பி வந்து பொங்குனார் இல்லைங்க. தோனிங்கிற விஜய்ங்கிற அஜித்துங்கிற இயேசுவ பத்தி எப்ப பேச போற? தோனியும் கோலியும் உனக்காக சிலுவையில் அறையப்பட்டார்களா? இயேசு ரத்தம் சிந்தினார் உனக்காக. இப்படி அவங்க பேசுறது கேட்டா அவங்க பிசினஸ் டல்லு போலதான் இருக்குது. ஏற்கனவே இவங்கெல்லாம் இயேசுவை காமிச்சுதான் மக்கள் கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற மக்களை காமிச்சு கட்சிக்காரங்க கிட்ட இருந்து காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பு தம்பி விஜய் அவர்களே, எனக்கு முன்னூறு ஓட்டு இருக்கு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முன்னூறு ஓட்டையும் உங்களுக்கே போட சொல்றேன்.
அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் எந்த பக்கம் அனுப்புங்க. அருமை தம்பி சீமான் அவர்கள் இருக்கிறார் அல்லவா, சீமான் இவர் இயேசு கண்டெடுத்த அற்புத சிற்பி. இயேசுவாவது ஒரு முறைதான் சிலுவையில் அறைந்தார், இவர் ஒவ்வொரு முறையும் அறையப்பட்டு கொண்டே இருக்கிறார். இவர் நமக்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் சீமானை ஆதரிப்போம். தம்பி சீமான், ஆர் எஸ் எஸ் கொடுக்கிற பணத்தை எங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா? முந்தி மாதிரியெல்லாம் பிசினஸ் இல்லைங்க, பல மக்கள் தெளிவாயிட்டாங்க. இயேசுவை காண்பித்து மக்களிடம் காசு சம்பாதித்த கூட்டமெல்லாம் இப்ப மக்களை காமிச்சு கட்சிக்காரங்க கிட்டேயே காசு ஆட்டையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் இதை ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன், நீங்களே கவனிச்சிருப்பீங்க. டூ டைம் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. இருந்தாலும் இதை சொல்லியே ஆகணும், ஏன்னா இதுதான் ரியாலிட்டி பஞ்சு. நாற்பத்தி ஓரு பேரை கொன்ற கொலையாளிக்கு பின்னால் எதற்கு செல்கிறாய் அப்படின்னு கேட்டாரு. இளைஞர்களே, தம்பி தங்கைமார்களே, விழித்து கொள்ளுங்கள். சரி, ஏன் விஜய நாற்பத்தோரு பேத்த கொன்ன கொலையாளி அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னு கேக்குறீங்களா? அது கூட விபத்துன்னு விட்டுலாமுங்க. அதுக்கப்புறம் இந்த தம்பி தங்கச்சிங்க பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல, நான் சாகுற அண்ணனுக்காக நான் சாகுற, குடும்பத்தையே கொல்லுவேன், எல்லாத்தையும் வெட்டுவேன், குத்துவேன், நானே செத்துக்குவேன், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தம்பி தங்கச்சிகளை பத்தி விஜய் ஒரு நாளும் பேசுனதே கிடையாது. இப்படி பேசுறவங்க எல்லாம் தற்குறின்னு தான் நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த ஆள் வந்து என்ன சொல்லுவாரு, லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறிங்கிறீங்கன்னு. இவங்கெல்லாம் தற்குறி இல்ல, இவங்கெல்லாம் கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி. இதெல்லாம் பேசுற விஜய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. நீங்கெல்லாம் படிச்சு வேலைக்கு போய் நல்லா இருந்தா மட்டும்தான் நாட்டின் பொருளாதாரம் உயரும்னு ஒரு நாளும் அவரால சொல்ல முடிய மாட்டேங்குது. விஜய்க்கு ஒரு நாளும் நாட்டின் மீதும் அக்கறை இல்ல, நாட்டு மக்களின் மீதும் அக்கறை இல்ல. அதனாலதான் அந்த பாஸ்டர் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாரு, இது தப்பு.
நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும். பாரம்பரியம் என்பது இன்றோடு நேற்றோடு முடிவது அல்ல. அது ரிலே ரேஸ் மாதிரி, அது தொடர்ந்து கொண்டே.
இதே விஜய் என்ன பண்ணியிருக்கிறாரு, சமத்துவ கிறிஸ்துமஸ்ன்னு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி கொண்டாடினார். சும்மா இருக்காம ஆற்காடு நவாப்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து உள்ள விட்டார். இவர் ராஜ பரம்பரையை சேர்ந்தவர், என்னை ராஜாவாக்க துடித்து கொண்டிருக்கிறார், இப்ப என்ன ராஜாவாக்குவதற்காக ராஜ பரம்பரையை சார்ந்தவர் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் நேரம் மயக்க புடிச்சிட்டு, விஜய் நீங்க இன்னும் பல உச்சங்களை தொட வாழ்த்துகிறேன், ஆனா தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை, it's already proven state. இங்க விமன் எஜுகேஷன் எக்ஸலண்டா இருக்கு, விமன் சேஃப்டி அட்டகாசமா இருக்கு, எக்கனாமிக்கல் குரோத் இந்தியாலேயே இதுதான் best state.
Our state of Tamilnadu is the best example of unity. There is safety for people. There is safety for ladies. There is safety for children.
And I think we are the second largest economy in India.
அதை தாண்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லணும்னா தமிழ்நாட்டை தவிர வேற யாருமே பேசக்கூட முடியாது. தொழில் தொழில் வளம், மக்கள் நலன், கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, தனிநபர் வருமானம், தனிநபர் வளர்ச்சி, தனி மனிதரின் சுயமரியாதை உட்பட கிட்டத்தட்ட இந்தியாலேயே tamilnadu டாப்ல இருக்கு. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சுயமரியாதை அற்ற கூட்டமா ஒரு கூட்டம் உருவாக்கிட்டு இருக்கு. தனிச்சு சொன்னா நீங்களே கோச்சுக்குவீங்க விஜய், சீமானையும் சேர்த்துக்கங்க. இந்த ரெண்டு கோஷ்டியும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் சுயமரியாதையற்ற கூட்டமா சில கூட்டங்கள் ஆயிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு கூட்டத்துல இருக்கிற தலைவர்களுமே tamilnadu மாணவர்களோட கல்வி நலனை பத்தி பேசினதே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே என்ன சிஎம்ஆக்கு என்ன சிஎம்ஆக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உன்னை சிஎம்ஆக்குனா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டா மாற்றத்தை கொடுப்போங்கிறாங்க. இப்ப ஆல்ரெடி வளர்ந்திருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீங்க மாற்றத்தை கொடுப்பீங்கன்னா அப்போ வளர்ச்சியற்ற தமிழ்நாடை கொடுக்க போறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஏன் மாற்றம் மாற்றம்னு பேரை வச்சுட்டு இருக்கிறீங்க? ஊப்பியா மாத்த போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதுதான் பாஜகவின் திட்டம், அதுதான் உங்க திட்டமும். அதனாலதான் எங்க தலைவர் தொல் திருமாவளவன் ரொம்ப அழகா சொன்னாரு, தற்கொலைகளும் தம்பிகளுமே சங்கிகள் தான். இந்த ரெண்டு கட்சியுமே ஆரம்பிச்சாங்கல்ல அந்த ரெண்டு எட்ஸுக, அந்த ரெண்டு எட்ஸோட நோக்கம் ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கைய உள்ள திணிக்கிறது தான்.
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது.
ஆர் எஸ் எஸ் சொல்லுதும் இவ எல்லாம் செய்வாங்க. இந்த இளவெடுத்த விஷயத்துக்கு பேருதான் மாற்றம் அப்படின்னா இந்த மாற்றம் தான் இந்தியா ஃபுல்லாவே இருக்குதே அப்படின்னு திரும்ப தெளிவா சொன்னாரு. அப்படி திரும்ப சொல்லிட்டாரு அப்படின்னதும் புதுசா வந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப மேல கோபம் வரல. ஆனா ஏற்கனவே இருந்த நாத்தாக்காக்கு கோபம் பீறிட்டு வந்துருச்சு. ஏன்னா நாதக என்பது இன்னொரு தற்குறி கட்சி, அது பேரே நாம் தற்குறி கட்சி தான். நீங்க தமிழக வெட்டி கழகம். இப்போ மொத்தத்துல யாரு தற்குறின்னு உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற போட்டியில தான் அந்த இளைஞர்கள் சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களை மீட்கவும் அந்த நண்பா நண்பிகளை மீட்கவும் அந்த சர்ச் ஃபாதரு ரொம்ப அழகா சர்ச்சுக்குள்ளேயே பேசிட்டாரு. போகாதீங்கடா, பாவிகள் வழியில் செல்லாதீர்கள். ஆட அவர் இப்படியே சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. சங்கீதம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். கேட்டீங்களா? துன்மார்க்கர் பாவி ரெண்டு பேரும் யாரு தெரியுமில்ல? ஒண்ணு விஜய், ஒண்ணு இன்னொன்னு சீமான். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவ்வளவுதான், முடிஞ்சுதா? துன்மார்க்கருடைய வழியில் நில்லாமலும் பாவிகள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்தேனா நீ தப்பிச்சுக்குவ. அப்படி இருந்தேனா என்ன ஆகும்னா, நீ காவா ஓரமா வளர்ந்த மரம் மாதிரி வளர்ந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் உன்னோட சந்ததிக்கு கொடுப்ப. அதனால சீமான் கிட்டயும் விஜய் கிட்டயும் போகாதீங்கன்னு பாஸ்டர் சர்ச்சில் பட்டையை கிளப்பிட்டார். அது அவரு கோவமா சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவர் புன்னகையோட தான் சொன்னாரு. நானும் புன்னகையோட தான் சொல்றேன், நீங்களும் புன்னகையோடய கேளுங்க. புன் நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.